Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் ஃபைவ்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Crafts கைவினைப் பொருள்கள். Crafts கைவினைப் பொருள்கள். Knitting பின்னுதல். Knitting பின்னுதல். Flute புல்லாங்குழல். Flute புல்லாங்குழல். Horn கொம்பு. Horn கொம்பு. Drum முரசு. Drum முரசு. Artisan கைவினைஞர். Artisan கைவினைஞர். Basketry கூடைமுடைதல். Basketry கூடைமுடைதல். Rite சடங்கு. Rite சடங்கு. Okay friends, thank you.